ஹாய், அனைவருக்கும் வணக்கம். ஒரு மொழி அழிக்கப்படுது அப்படின்னா அது பேசுகிற ஒரு சமூகத்தோட மொத்த ஒரு இனமே அழிய போகுது. அதோட தொடர்பாக இருக்கிற அந்த மொழி அழிக்கப்படுது அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கிற அந்த சமூகம் எந்த மூலையில் இருக்குதோ அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அதோட பண்பாடும் கலாச்சாரமும் அழிக்கப்படும் அப்படின்ட்டு பல மொழி வல்லுநர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இந்த மொழி ஆங்கில மொழியோட வரவுனால பல பலாயிரம் மொழிகள் வந்து அழிஞ்சு போயிருக்கு. இதற்கு காரணம் வந்து பிற மொழிகளை கற்றலில் ரொம்ப ஆர்வம் காட்டுறது, தாய்மொழியை மறத்தல். இப்படி இந்த தாய்மொழி மறந்து இப்படி பிற மொழிகளில் கவனம் செலுத்துறது ரொம்ப அதிகமாகவே ஆயிட்டு இருக்கு இப்போ உள்ள நவீன காலத்தில். ஏன்னா தாய்மொழி வந்து ரொம்ப முக்கியமானது. இனத்தோட கலாச்சாரமும் பண்பாடும் மெல்ல மெல்ல சரிந்து அது வீழ்ச்சி அடையும். அப்படி தான் நிறையா மொழிகள் வந்து அழிஞ்சு போயிருக்கு. ஆயிரக்கணக்கான மொழிகள் வந்து கடந்த ஒரு இருநூறு வருட இரநூறு வருடங்களில் அழிஞ்சு போயிருக்கு. இதை மீட்டு உருவாக்கம் செய்யணும். நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கிற மொழியை நம்ம காப்பாற்றணும். நம்மளோட மொழியை பிற மொழி கலக்காமல் பேசணும் அப்படிங்கிறத நம்ம ஒரு உறுதியேற்று இன்னைக்கு பிப்ரவரி இருபத்தி ஒன்று உலக தாய்மொழி தினம். இது வந்து ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி கொண்டாடுறாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் யுனெஸ்கோ அமைப்பு இந்த தாய்மொழி தினத்தை கொண்டாடணும் அப்படின்ட்டு அறிவிக்கிறாங்க முதல் தடவை தடவையாக. அதுக்கப்புறமா ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பிறகு ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த தாய்மொழி தினம் கொண்டாடப்படுது. எந்த ஒரு நாடும் அதோட மதத்தை வச்சோ அல்லது வேற ஏதாவது சாதியை வச்சோ வேற ஏதாவது ஒரு பழக்க வழக்கங்களை வச்சோ எந்த ஒரு நாடும் தனித்தனி நாடாக பிரிக்கப்பட்டது கிடையாது. எல்லா நாடும் பிரிந்தது அதோட மொழி வழி தேசியத்தை வச்சு தான் எல்லா நாடும் பிரிஞ்சு ஒரு தனித்துவமான ஒரு நாடாக இருக்குது. அப்படி பார்த்தோம்னா இந்தியாவையே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் இருந்ததை மொழி பிரச்சனையின் காரணமாக ஒரே பாகிஸ்தானாக இருந்தது. மொழியின் ஒரு தாக்கத்தினால உருதுங்கிற ஒன்று உள்ள அவங்க பாகிஸ்தான் கொண்டு வந்ததுனால வங்காளம் பேசுகிற மக்கள் தனி நாடாக பிரிஞ்சு வந்து அதுக்கு ஒரு போரே நடந்து தனியாக பிரிஞ்சு வந்த வரலாறுலாம் உண்டு. அப்படி இந்த தாய்மொழியின் சிறப்பை பற்றி இன்னைக்கு இந்த karthik reports சேனலில் பார்ப்போம். நான் உங்கள் கார்த்திக். மொழி என்பது வெறும் ஒரு தொடர்பு கருவி மட்டும் கிடையாது. அது வந்து கல்விக்கும் சில மேம்பாட்டுக்கு மட்டும் அது பயன்படுறது கிடையாது. மொழிங்கிறது நம்மளோட முகம், முகவரி, அடையாளம். இது மொழி வந்து அழிய தொடங்கிருச்சு, இல்லை அதில் வந்து சரிவு கண்டுருச்சு, பிற மொழி கலந்து அதோட வீழ்ச்சி தொடங்கிருச்சு அப்படின்னா அந்த சமூகத்தோட அந்த இனத்தோட வீழ்ச்சியும் பண்பாடும் கலாச்சாரம் எல்லாமே அழிஞ்சு போயிடும். இப்படி கலா கலாச்சாரம் பண்பாடு அழிஞ்சிச்சுனாலே ஒரு இனத்தோட வரலாறு முற்றிலுமாக ஒழிக்கப்படும். ஒரு இன இனத்தின் வரலாறை இழந்த ஒரு இனம் வந்து நிச்சயம் வாழாது. அது எங்கேயாவது ஒரு மூலையில் அடித்து வீழ்த்தப்படும் அப்படின்ட்டு ஏகப்பட்ட வரலாறு இருக்குது. நம்ம பக்கத்து நாடு இலங்கையில் நடந்துச்சு. நம்ம பூர்வீகமாக இருந்த தமிழர்களை அங்கு பாலின பாலி பாலி தமிழ் மற்றும் சமஸ்கிருதம் இதெல்லாம் சேர்ந்து உருவானது தான் அந்த சிங்களங்கிற மொழி. அந்த மொழி உருவானதுக்கு அப்புறமா நம்ம தாய்மொழியோட வளர்ச்சி ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதன் விளைவாக அங்கே ஒரு தமிழ் கூட்டம் இருந்ததே ஒரு தடயம் இல்லாமல் பண்ணிட்டாங்க பிற நாட்டவர்கள். இப்படி தான் நம்மளோட வரலாறு நம்ம தெரிஞ்சுக்காமலும் அந்த வரலாற்றை மீட்டெடுக்காமலும் நம்ம விட்டுட்டோம், நம்ம மொழியை காப்பாற்றாமல் நம்ம விட்டுட்டோம்னா நம்ம உலக பிற மொழிகளுக்கு கீழே நம்ம கட்டுப்பட்டு அடக்கி ஒடுக்கப்படுவோம். இதுதான் உண்மை, இதுதான் வரலாறு. இன்ன வரைக்கும் அதுதான் நடந்திருக்கு. இப்படி உலகத்தில் மிக தொன்மையான ஒரு மொழியாக பார்க்கப்பட்ட நா மாயன் நாகரிகம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். மாயன் காலண்டர்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அதெல்லாம் அவங்க கொண்டு வந்ததுதான். இதே அமெரிக்காவில் வாழ்ந்த ஒரு நல்ல இலக்கியம், எழுத்து முழு எழுத்து வடிவம் கொண்ட மாயன் அந்த இனத்தோட மக்களோட அந்த மொழி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வழக்கில் இருந்த மொழி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழந்துட்டே போணுச்சு. அதுக்கு வந்து ஆங்கிலமும் ஒரு காரணம்னு சொல்லலாம். அப்படி வழக்கில் இருந்த மொழி கொஞ்சம் கொஞ்சமாக யாரும் பேசாமலும் அதோட இலக்கியம் எல்லாமே கொஞ்சம் வழக்கிலேருந்து போயிடுச்சு. அப்படி வழக்கிலேருந்து போனதன் காரணமாக அதோட வரலாறு சுற்றிலும் அழிச்சு ஒழிக்கப்பட்டது. இப்படி ஒரு ரொம்ப முன்னாடி உள்ள ஒரு மொழி அழிஞ்சு போனதை நம்ம கண் முன்னாடியே பார்க்கிறோம். இதே போல தான் நிறையா மொழிகள் இருக்குது இந்தியாவிலேயே. இப்போ இந்தியாவோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ குஜராத்தை பொறுத்த வரைக்கும் குஜராத்துக்கு குஜராத்தி இருக்குது, பீகாருக்கு பீகாரின்னு ஒரு மொழி இருக்குது, மராத்தியத்துக்கு மராத்தின்னு ஒரு மொழி இருக்குது. ஆனால் இங்கே எல்லாமே அதிகமாக ஹிந்தி பேசுகிற விளைவாக இந்த பீகாரி, குஜராத்தி இது எல்லாமே வந்து கம்மியாயிட்டு இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்திய கூட்டணியில் ஒரு கூட்டணி அலைன்ஸ் நடந்துச்சு. அதில் வந்து பீகார் முதல்வராக இருக்க நிதிஷ்குமார் நம்ம தமிழகத்தை சேர்ந்த டிஆர் பாலுகிட்ட நீங்கள் என்ன ஹிந்தி கற்றுட்டு வரல, ஹிந்தி கற்றுட்டு வாங்க, முதல்ல ஹிந்தியை கற்றுங்க அப்படின்ட்டு நிதிஷ்குமார் சொல்லியிருந்தார். ஆனால் அவரோட தாய்மொழியே ஹிந்தி கிடையாது. ஹிந்திங்கிறது ஒரு நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்தது தான். அவரோட மொழி பீகாரி. இப்படி இந்த இந்தி மொழியின் ஆதிக்கம் எப்படி இந்தியாவை அழி இந்தியாவில் உள்ள பிற மொழிகளை ரொம்ப தொன்று தொட்ட மொழிகளை அழிக்குதோ அதே போல தான் ஆங்கிலமும் மாயன், எகிப்தியம் இது மட்டும் நிறைய மொழிகளை வந்து அழிக்கிறதுக்கு ஒரு மூலக்கருவியாக இருக்குது. இப்படி இந்த மொழிகளோட வரலாறு தொன்மையும் இழந்தது. அதோட வரலாறு பெருசாக பார்க்கப்படாது. ஒரு ஒருத்தங்க அந்த மொழியை பேசலை அப்படின்னா அந்த அதில் உள்ள வ வரலாறும் இலக்கியமும் அதில் உள்ள அந்த விஞ்ஞானமும் பெருசாக பேசப்படாது. அப்போ அதற்கு உதாரணமே நம்ம தமிழ் மொழி தான். தமிழ் மொழியில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதை நம்ம அதிகமாக பயன்படுத்தாதன் விளைவாக நம்மளோட மொழியில் உள்ள அந்த விஞ்ஞானம் வந்து அதிகமாக வெளியில் கொண்டு வர்றதுல சிரமமாக இருக்குது. இதில் இந்த தாய்மொழியின் முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஒரு தாயின் கருவறையில் ஒரு குழந்தை இருக்கிறப்பயே அந்த வெளியில் பேசுகிற பேச்சை அந்த குழந்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்வாங்கிக்கும் அப்படின்னு பல அந்த மொழி விஞ்ஞ அறிஞர்கள்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து கனடாவில் நடத்தின ஒரு ஆய்வுலையும் ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட சொற்களை வந்து அந்த கருவில் இருக்கும்போதே அந்த குழந்தைகள் வந்து அதோட மூளையில பதிய வைத்துக்கும் அப்படின்ட்டும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த உலகத்தில் மொத்தம் ஆறாயிரம் மொழிகள், கிட்டத்தட்ட ஆறாயிரம் மொழிகள் இருக்குது. இந்த ஆறாயிரம் மொழிகளில் நாற்பத்தி மூணு விழுக்காடு மொழிகள் வந்து கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் தான் பேசுவாங்க. அதாவது ஒரு இப்போ ஒரு ஒரு குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்தியாவில் ஒரு மொழி இருக்குது, ஒரு மராத்தி மொழி இருக்குது அப்படின்னா அந்த மொழியை வந்து ஒரு ஆயிரம் பேர் தான் பேசுவாங்க. இந்தியாவில் கிடையாது, நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். இதே போல தான் இந்த நாற்பத்தி மூணு விழுக்காடு நூறு பர்சன்டேஜில் நாற்பத்தி மூணு விழுக்காடு மொழி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர்கிட்ட தான் பேசுகிறாங்க. அது வந்து அழிஞ்சு போகிறதுக்கான மிக விரைவில் அழிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அப்படின்னா பல மொழிகள் வந்து அழிஞ்சு போயிடுச்சு. கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறு விழுக்காடு மொழிகள் வந்து ரொம்ப ஒரு பயன்பாட்டில் இல்லாமல் பிற மொழிகளோட கல்வி பயன்பாட்டிற்கும் இந்த அறிவியல் விஞ்ஞானத்துக்கும் ஒரு நாலு சதவீத மொழிகள் தான் பயன்படுத்தப்படுது. அதே போல் இந்த கனடாவில் நடத்தின இந்த மொழியை பற்றி இந்த மருத்துவர்கள் நடத்தின ஆய்வில் தாய்மொழியில் கற்கிறவங்க அதிகமாக நாற்பத்தைந்து விழுக்காடு அவங்க பிற மொழிகளை கற்கிறத விட தாய் மொழியில் கற்கிறவங்க அறிவு கொஞ்சம் அதிகமாக, அறிவியல் கொஞ்சம் எல்லாத்துலேயுமே முன்ன முன்னேற்றம் கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்காங்க அப்படின்ட்டும் இந்த ஆய்வு அறிக்கையெல்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா பிற மொழிகளில் படிக்கிறப்ப அது வெறும் கல்விக்காக மட்டும்தான் படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் தான் தாய்மொழியில் படிக்கும்போது ஆனால் அதோட உணர்ச்சி பூர்வமாகவும் அது என்ன விஷயம் இருக்குங்கிறத மூளைக்கு கொண்டு போகாமல் இதயத்துக்கே நம்ம கொண்டு போவோம். இதை தான் நெல்சன் மண்டேலாவும் மொழியை பற்றி சொல்கிறப்ப மொழிங்கிறது நம்ம பிற மொழியை பேசுகிறப்ப அது மூளைக்கு தான் போகும், அதுவே நம்ம தாய்மொழியில் பேசுகிறப்ப அது இதயத்துக்கு கொண்டு போகும் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்கிறார். இதே தான் காந்தியும் சொல்லியிருக்கிறார். காந்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம தாய்மொழியை நம்ம நான் இறக்கும் தருவாயிலையும் எனக்கு ஒன்று வேணும் அப்படின்னா என் தாய்மொழியை நான் கட்டி அணைத்து நான் இறப்பேன் அப்படின்ட்டு அவரும் மொழியோட சிறப்பை சொல்லியிருக்கிறாரு. ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு தனித்துவமான அடையாளங்கள், அது இலக்கியங்கள், சான்றுகள்லாம் இருக்குது. இப்படி அதுக்கு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா நம்ம தமிழ் மொழியை சொல்லலாம். தமிழ் மொழி சொல் வந்து எந்த பிற மொழி சொல்லும் எந்த ஒரு சின்ன ஒரு எழுத்து கூட பிற மொழி கலந்து இருக்காது. அது எல்லாமே முற்றிலும் முழு வடிவமும் தமிழில் மட்டும்தான். அது ஆதி காலத்தில் மனிதர்கள் செய்த வேலையிலிருந்து தான் ஒரு மொழி தொடங்குச்சு அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த கால அந்த முன்னாடி நம்ம முன்னோர்கள் காடுகளில் வாழ்ந்தப்ப அதை ஒலியை எழுப்பி தான் ஒருத்தங்க வேலையை சொல்றது செய்யறது இருக்கும். அந்த ஒலிக்கான ஒரு சான்றுக்குறா எழுத்துக்கள் இன்னமும் தமிழ் மொழியில தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. உதாரணத்துக்கு மனம் குளிர உன்னை வரவேற்கிறேன் அப்படின்ட்டு நம்ம தமிழில் ஒரு வார்த்தையை நம்ம சொல்லுவோம். இந்த வார்த்தையை ஆங்கிலத்தில் எப்படி மொழிபெயர்ப்பீங்க? அதுக்கான மொழி பெயர்க்க முடியாது. அது பெயர்த்தாலும் அது சரியானதாக இருக்காது. அதற்கு காரணம் ஆங்கிலம்ங்கிறதெல்லாம் இப்பொழுது வந்தது தான். அதற்கான ஒரு இலக்கியம் பெருசாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் தமிழ், மாண்டோரின், எகிப்து இந்த மொழிகள்லாம் ரொம்ப ஒரு தொன்று தொட்ட மொழிகள். இப்போ அதுலேயுமே மாண்டோரின் மொழி, இப்போ சீனர்கள் பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே அதிக மொழி அதிக மொழியை வந்து அதிகம் பேசுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சீனர்கள் தான். ஏன்னா சீனர்களில் மாண்டோரின்கிற மொழி தான் ரொம்ப பழமையான மொழியாகவும், தமிழுக்கு அடுத்தபடியாக ரொம்ப பழமையான மொழியாகவும் அதிக மக்கள் பேசுகிற மொழியாகவும் சீன மாண்டோரின் மொழி தான் இருக்குது. இந்த மாண்டோரின் மொழியும் இப்போ ஆங்கிலத்தோட வருகைக்கு அப்புறமா வீழ்ச்சியடைய கண்டதை பார்த்ததுக்கு அப்புறமா சீன அரசு அந்த மக்களுக்கு மாண்டோரின் மொழியை ரொம்ப ஒரு தனித்துவமாக முன்னிறுத்தி அவங்களுக்கு எல்லாத்துலேயும் முன்னுரிமை கொடுக்குறாங்க. இதன் விளைவாக அந்த மாண்டோரின் மொழி உலகத்தில் அனைத்து நிறையா மக்கள்கிட்ட பேசப்படும் ஒரு மொழியாக மாண்டோரின் இருக்கு. இப்படிப்பட்ட மொழிக்குன்னு தனி சிறப்பு இருக்குது. நான் முன்னாடி சொன்ன மாட்டோம், எந்த ஒரு நாட்டிலையும் மதத்தினாலேயோ ஜாதினாலேயோ இல்லை வேறு பழக்க வழக்கங்கள் பண்பாடுகள்னாலேயோ ஒரு நாடு பிரியறதில்லை. ஒரு நாடு தனித்துவமாக தெரிகிறது, ஒரு இனம் வரையறுக்கப்படுகிறது மொழினால மட்டும்தான். இப்போ இந்தியாவையே பொறுத்த வரைக்கும் இந்த இருபத்தெட்டு மாநிலங்கள் இருக்குது அப்படின்னா இது மொழிவாரி மாநிலங்களாக தான் பிரிக்கப்பட்டது. மொழிவாரி மாநிலங்கள் இல்லை, இது ஒவ்வொரு மொழி பேசுறதும் ஒரு தேசியம். இந்த தேசியங்கள் ஒன்றிணைந்த ஒன்றியம் தான் இந்தியா. இந்தியாங்கிறது ஒரு நாடு கிடையாது, அது அனைத்து மாநில மொழி பேசும் இந்த கூட்டங்கள் அனைத்தும் சேர்ந்த ஒரு தொகுப்பு தான் இந்த இந்தியான்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட இந்தியாவிலேயே இப்போ இந்த இந்தி இங்கே திணிக்கிறதுனால இந்த ஏகப்பட்ட மொழிகள் இப்போ அழிய அழிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட வட மாநிலங்களில் அதிகமான மொழிகள் இந்தியாவில் தான். இப்படி ஆறாயிரம் மொழிகள் இருக்கிறதுல இந்தியாவில் அதிகபட்சமான மொழிகள் இந்தியாவில் பேசப்படுது. உலகிலேயே அதிக மொழிகள் பேசும் நாடு இந்தியா. இதில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் கம்மி தான், ஆனாலும் அதிக மொழிகள் பேசுகிற நாடு இந்தியா. இப்படிப்பட்ட இந்தியா நாட்டில் இந்த இந்தினால இப்போ நம்ம சொன்ன மாட்டோம், இந்த குஜராத்தி, மராத்தி இவங்கெல்லாம் இந்த மொழியில் பேசுகிறதே கிடையாது. பீகாரி இவங்கெல்லாம் அவங்க மொழியில் பேசுகிற, அசாமி இவங்கெல்லாம் மொழியில் பேசுறது கிடையாது. காரணம், இந்த இந்தி மொழியை அவங்க காமனாக எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் எல்லாரும் ஹிந்தி மொழியை மட்டுமே பேசுகிறாங்க. வெறும் நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த இந்த இந்தி மொழியை பேசுகிறாங்க. இந்தி இந்தி பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதமும் இந்த உருது மொழியும் சேர்ந்து உருவானது தான் இந்த இந்தி. இப்படிப்பட்ட ஹிந்தி வரவுனால பிற மொழிகள் அழிக்கப்பட்டது. ஒரு வரலாற்று பிழைனே, ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம் கூட நம்ம இந்தியாவில் சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமா பாகிஸ்தான் பிரிக்கப்படுது. இந்த பாகிஸ்தான் பிரிஞ்சதுக்கு அப்புறமா முஸ்லீம்கள்ன்ட்டு தனியாக கிழக்கு மேற்கு பாகிஸ்தான் தான் இப்போ நமக்கு தனியாக நாடாக இருக்கிறது. இந்த மேற்கு பாகிஸ்தான் கிழக்கு பாகிஸ்தான் இன்று வங்களா பங்களாதேஷாக இருக்கிற கிழக்கு பாகிஸ்தானும் முஸ்லீம் அதிகம் இருந்ததுனால இது பாகிஸ்தானோட கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் ரெண்டாக இருந்தாங்க. அப்போதைக்கு உருதுவை ஒற்றை ஆட்சி மொழியாக மேற்கு பாகிஸ்தான் வந்து கொண்டு வர்றாங்க. இதற்கு ரொம்ப எதிர்ப்பு தெரிவித்த பங்களாதேஷ், ஏன்னா அங்கே வந்து வங்காளம் அதிகமாக பேசப்படுது, இவங்க மொழி மேலே அதிகம் போர், அப்போதான் ஒரு மொழி போராட்டம் ஆரம்பிக்குது. எப்படி உருது அவங்களுக்கு வந்து உருது எங்களோட தாய்மொழி இல்லாமல் வேற மொழியை எங்களால் ஏற்றுக்க முடியாதுன்ட்டு முதல் முதலாக இந்த மொழி போராட்டம் ஆரம்பிக்குது. இந்த மொழி போராட்டத்தின் விளைவாக நிறைய பேர் இறந்து போனாங்க. அப்படி இதெல்லாம் இறந்து போக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இந்த நாடுகள் பிரிக்கப்படுது. இந்த நாடுகள் பிரிக்கப்படுது. கிழக்கு பாகிஸ்தான்ட்டு அதுக்கு ஒரு மொழி மொழி வாரியாக ஒரு நாடாக நம்ம இந்திரா காந்தி அவர்கள் தான் போர் தொடுத்து இதை வந்து தனி நாடாக பிரித்து கொடுக்குறாங்க. இப்படிப்பட்டு மொழிக்காக தான் இங்கே போர் எல்லாமே நடந்திருக்கு. அதனால் மொழியை காக்க வேண்டியது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. இதே போல தான் நம்ம தமிழ் மொழி. தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் நம்ம தென்னிந்தியாவில் உருவாகிற அஞ்சு மொழிகள், அதாவது அஞ்சு மொழிகள் இருக்குது. நாலஞ்சு மொழி மொழிகளுக்கு எல்லாமே உருவானது காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம த தமிழ் மொழியிலிருந்து தான் எல்லாமே உருவாகி இருக்கு. அதாவது கேரளாங்கிற ஒரு மொழி ஆயிரத்தி ஆயிரத்தி அறநூறு கிமு கிபி ஆயிரத்தி அறநூறுக்கு பிறகு தான் இந்த கேரள மொழி உருவாகுது. தமிழும் சமஸ்கிருதமும் இணைந்து உருவானது தான் இந்த கேரள மொழி. இப்படி தான் தெலுங்கு, கன்னடம் இது எல்லாமே தமிழிலிருந்து தோன்றிய மொழின்னு தான் சொல்லலாம். இதே போல தான் சிங்களம். இன்னைக்கு சிங்களம் பேசுகிறாங்களே, அவங்க பேசுகிறதும் தமிழ், பாலி இந்த மொழிகள்லாம் கலந்து தான் உருவானது தான் அந்த சிங்கள மொழி. சிங்களம்ங்கிறது ஒரு பூர்வக்குடியே கிடையாது இலங்கையில். தமிழர்கள் தான் அங்கே பூர்வக்குடி. ஆனால் இந்த தமிழ் தமிழர்களே இல்லை. இதற்கு காரணம் அப்போதைக்கு ஏற்பட்ட அந்த மொழி சிதைவு. அங்கே நம்மளோட வரலாறு ஏகப்பட்டது தீ தீட்டு கொளுத்தப்பட்டது, திட்டமிட்டே கொளுத்தப்பட்டது. நம்ம பிற மொழிக்கு எதிராக இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம அவசியம் இல்லை. நம்ம தாய்மொழியை படின்னு நம்ம சொல்லலாம். நீ ஹிந்தி படிக்காத நம்ம சொல்ல வேண்டியதில்லை. விருப்பப்பட்டால் நம்ம தேவைப்பட்டால் நம்ம படிச்சுக்கலாம். அதே போல தான் பிற மொழியை திணிக்கிறப்ப தான் நமக்கு இந்த பிரச்சனை அதிகமாகுது. அதற்கு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா நமக்கு இந்தி திணிப்பு போராட்டம் நடந்தது. இந்த போராட்டத்தில் ஏகப்பட்ட பேர் வந்து இறந்து போனாங்க. இதற்காக ஜீவானந்தம் ஏகப்பட்ட பேர், இதுக்காக இந்த மொழி தியாகம் செஞ்சவர்கள் ஏகப்பட்ட பேர். இதுக்கு வந்து யுனெஸ்கோவில் இதை கொண்டு போய் சேர்க்காதது நம்மளோட ஒரு பாரம்பரிய வழக்கம்னே சொல்லலாம். இதை கொண்டு போய் சேர்க்காத விளைவா இந்தி திணிப்புக்கான போராட்டம் தமிழ்நாட்டில் எப்படி நடந்தது, அதோட விளைவு என்ன அப்படிங்கிறது உலக நாடுகளுக்கு தெரியாமலே போயிடுச்சு. இப்படிப்பட்ட தமிழ் மொழி இந்தியாவில் மட்டும்தான் முதன்மையான தொன்மையான மொழியான்னு கேட்டால் இல்லை, உலகுக்கே முதல்ல மூத்த மொழி தமிழ் மொழி தான். இது நான் இது நம்ம நாட்டில் நம்ம தமிழ் பேசுகிறோங்கிறதுனால சொன்னது கிடையாது. உலகத்தில் உள்ள பல அறிஞர்கள் எல்லாருமே ஏற்றுக்கொண்ட ஒன்று தான். உலகத்திலேயே மிகவும் பழமையான மொழி நம்ம தமிழ் மொழி. இதற்கு அடுத்ததான் மாண்டோ மாண்டோரின் இருக்குது. இது மற்ற மொழிகள்லாம் நிறையா இருக்குது. இப்படிப்பட்ட தாய்மொழி தினத்தில் நம்ம தமிழை பற்றி பார்த்தோம் அப்படின்னா நம்ம தமிழ் மொழி கிட்டத்தட்ட ஒரு கிறிஸ்து பிறப்பிற்கு முன்னாடியே ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள இலக்கியங்கள் நமக்கு சான்றாக கிடைச்சிருக்கு. தொல்காப்பியம்லாம் மிகவும் தொன்மையான ப ரொம்ப பழமையான ஒரு காப்பியம், ஒரு இலக்கியம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிறிஸ்து பிறப்பிற்கு முன்னே ஒரு இலக்கியம் நம்ம மொழியில கிடைச்சிருக்கு அப்படின்னா நம்ம மொழி எவ்வளோ பழமையானது அப்படின்னு நமக்கு உதாரணமாக எடுத்துக்காட்டாக சொல்லலாம். இப்படிப்பட்ட நம்ம மொழி எதுலேருந்து தோன்றுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி சொன்ன மாட்டோம், ஆதி மனிதர்கள் வேலை செய்ததற்காக எழுப்பப்பட்ட ஒளியிலிருந்து தான் இந்த மொழியும் எழுத்தும் உருவானது. அப்படிப்பட்ட பிற மொழிகள் எதுவுமே கலக்காம ஒரு சிறப்பு வாய்ந்த மொழியாக இருக்கிறது தான் நம்ம தமிழ் மொழி. இந்த தமிழ் மொழி இந்தியாவில் கிட்டத்தட்ட இந்தியாவில் அதிக மொழிகள் பேசப்படுறது. இதில் அதிகமாக பேசுறதுல இந்தியா தமிழ் மொழியோட இடம் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது இடத்துல இருக்குது. இதில் நமக்கு முன்னாடி நம்மளிலேருந்து பிரிஞ்சு வந்த தெலுங்கு, கன்னடம் இவங்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக பேசுகிறாங்க. தமிழ் வந்து அஞ்சாவது இடத்துல இருக்குது. இது இதை வந்து நம்ம அதிகமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளோட கடமை. இப்போ மொத்தம் உலகெங்கிலும் ஒரு பத்து கோடி தமிழர்கள் இருக்கிறதா கண்டறியப்பட்டிருக்காங்க. மொழிகள் வந்து பிற நம்ம நம்ம தமிழிலிருந்து பிரிந்த சில சொற்கள் வந்து ஜப்பானியத்தில், ஆங்கிலத்தில் ஏகப்பட்ட மொழிகள் இருக்குது அப்படின்ட்டு புதுச்சேரியை சேர்ந்த ஒரு கவிஞர் வாழும் கவிஞர், அவர் இன்னமும் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாரு. அந்த அறிஞரும் இதை பற்றின ஒரு புக்கை வெளியிட்டிருக்காரு. எந்தெந்த வார்த்தைகள்லாம் நம்ம தமிழ் மொழியிலேருந்து பிரிந்து ஆங்கில மொழியாக இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா தமிழர்கள் உலகம் ஃபுல்லாக நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகள் இருக்குது. இந்த நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகளில் கிட்டத்தட்ட நூற்றி அறுபது நூற்றி எழுபது நாடுகளில் தமிழர்கள் இருக்கிறாங்க. அவங்க ஒவ்வொருத்தங்களும் சொல்கிற ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, இந்த தமிழ் மொழி அப்படிங்கிறது அவங்க எல்லாரோட அவங்க இருக்கிற ஒவ்வொரு கண்ட்ரிலையும் இந்த தமிழ் மொழியோட தாக்கம் வந்து அவங்க மொழியில பிற மொழிகளில் கொஞ்சமாவது இருக்குது. இது ரொம்ப இது வியப்பாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இதில் வியப்புக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா இந்த டைனோசர்கள் வாழ்ந்த காலம் அப்படிங்கிறது ஒரு இருபத்தி மூணு கோடி ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கண்டங்கள் அனைத்துமே ஒரே கண்டங்களாக தான் இருந்தது. அப்போதைக்கு தோன்றிய ஆதி மனிதன் தான் இந்த தமிழ் குடி அப்படிங்கிறது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே அப்படிம்பாங்க. கல் தோன்றி அப்படின்னா முதல் திணை, முதல் திணைனா குறிஞ்சி திணை. இரண்டாவது திணை தான் நமக்கு வந்து கல் தோன்றி மண் தோன்றா, அதாவது மண் தோன்றுங்கிறது மூன்றாவது திணை. மூன்றாவது திணைங்கிறது மருதம் திணை. இந்த மருதம் திணைக்கு இடையில முல்லை திணை இருக்கு. இந்த முல்லை திணையிலே நம்ம தமிழ் மொழி உருவாயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா அதன் பொருள் தான் இந்த கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்தமொழி தமிழ் மொழி அப்படின்ட்டு சொல்றாங்க. இப்படிப்பட்ட நம் சிறப்புமிக்க இந்த தமிழ் மொழியை ஒவ்வொருத்தவங்களும் அது அவங்கவுங்க யார் எந்த மொழியாக வேணாலும் இருக்கலாம், யார் வேணாலும் அவங்கவுங்க தாய்மொழியை நீங்கள் பேசுங்க. அது எந்த மொழியிலேருந்து பிரிஞ்சு வந்திருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் மொழியில் ரொம்ப அதை விட்டு கொடுக்காம அதை காப்பாற்றுறதுக்கான முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளுங்க. அப்படி நம்ம தமிழ் மொழிங்கிறது ஒரு சாதாரண ஒரு கல்விக்கான ஒரு தொடர்புக்கான மொழி மட்டும் கிடையாது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு பழமையான ஒரு மூவாயிரம் இன்ன வரைக்கும் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள இலக்கியங்கள் கூட கிடைச்சிருக்கு. அதனால நம்ம தமிழ் மொழியை பாதுகாக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா தமிழ் மொழியில பல அந்த புறநானூறு பல க நீங்கள் இலக்கியங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் இன்று நம்ம விஞ்ஞானிகள் அறிஞர்கள் கண்டுபிடிச்ச பலத்தை பல விஷயங்களையும் இந்த இலக்கியங்களில் உள்ள சில குறிப்புகள்லாம் நமக்கு சுட்டி காட்டுது. இப்படிப்பட்ட தமிழ் மொழியில உள்ள இந்த இலங்கையில் நடந்த சில இந்த பல புத்தகங்களை எரித்தாங்க. யாழ்ப்பாணத்தில் ஒரு லைப்ரரி ஃபுல்லாக ஒரு தமிழ் லைப்ரரி ஃபுல்லுத்தையுமே அழிச்சாங்க. அங்கே நம்மளோட வீர பாரம்பரியம், நம்மளோட கலாச்சாரம், தொன்மை இதில் உள்ள இதெல்லாம் வெளியில் தெரியக்கூடாது அப்படின்ட்டு நிறையாவது அழிக்கிறாங்க. ஒரு நாட்டில் ஒரு மக்களை சீக்கிரம் அழித்து ஒழிக்கணும் அப்படின்னா அதற்கு வந்து அந்த மக்களை அந்த அவங்க பேசுகிற மொழியிலேருந்து வெளியில் ஏற்றுனாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த இனம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிரும். இதற்கு உதாரணம் தான் நம்ம முன்னாடி சொன்ன மாட்டோம், இலங்கையில் நம்ம தமிழர்கள் அழிஞ்சது. இதன் ஒரு விளைவாக தான் அங்கே ஒரு இனமே நம்ம இனமே இல்லாமல் போனதுக்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுது. அப்படி நம்ம தாய்மொழியை பாதுகாக்க வேண்டியது நமக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு கெடுவாய்ப்பா இந்தி மொழி ஆட்சி மொழியாக வந்துருச்சு. ஏன்னா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமா நாடாளுமன்றத்தில் இந்த விவாதங்கள் எந்த மொழி ஆட்சி மொழியாக இருக்கணுங்கிற விவாதம் வந்தப்ப நம்மளோட காயிதே மில்லத் அவர் சொன்ன வார்த்தை, காயிதே மில்லத் அப்படின்னா வழிகாட்டி என்று பொருள். அவர் வந்து ஒரு இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவர். அவர் ஏந்திரிச்சு இந்த தாய்மொழியா ஆட்சி மொழியாக எது வரணும் அப்படின்னு கேட்டப்ப இந்த இந்தியாவுக்கு ஒரு ஆட்சி மொழியாக வரணும் அப்படின்னா மிகவும் தொன்மையான இலக்கிய சிறப்பு வாய்ந்த தமிழ் மொழி தான் வரணும் அப்படின்ட்டு காயிதே மில்லத் அவர்கள் சொன்னார். அப்போது நேரு கேட்டார், நீங்கள் வந்து உருது பேசுகிறவங்க, நீங்கள் உருதை தான் நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு நினச்சோம், நீங்கள் ஏன் தமிழை சொல்கிறீங்க அப்படின்னு காயிதே மில்லத்திட்ட கேட்குறப்ப காயிதே மில்லத்து சொன்னது, நான் அல்லா என்று அழைக்க முன்னே அம்மா என்று அழைத்தவன் அப்படின்ட்டு இந்த தாய்மொழிக்காக ரொம்ப குரல் கொடுத்தாரு. ஆனால் அப்படி இருந்தும் ஒரு கெடுவாய்ப்பாக ராதாகிருஷ்ணன் போட்ட ஒரு ஓட்டு, இந்திய அன்று குடியரசுத் தலைவராக இருந்த இந்திய குடியரசுத் தலைவராக இருந்த ராதாகிருஷ்ணன் போட்ட ஒரு ஓட்டோட வித்தியாசத்தினால இந்தி மொழி ஆட்சி மொழியாக மாறுனுச்சு. அது நம்மளோட ஒரு கெடு வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். இப்படி ஒரு நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த இந்தி மொழியை அவ்வளோ ஒரு விருப்ப மொழியாக எல்லாரும் தேர்ந்தெடுத்து படிக்கிறாங்க, படிக்கலாம். திணிக்காமல் படிக்க சொன்னால் படிக்கிறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க படிக்கலாம், திணிச்சா அதுதான் இங்கே பிரச்சனையாக மாறுது. அதே போல் நம்ம மொழியை முடிஞ்ச அளவுக்கு பிறரிடம் கொண்டு சேர்க்க வேண்டியது நம்மளோட கடமை. முடிந்தவரை நம்ம மொழியை நம்ம பாதுகாக்க வேண்டியது மிகவும் முக்கியம். ஏன்னா அடுத்த தலைமுறைகளோட நம்மளோட வரலாறை பாதுகாக்க வேண்டியதும் நமக்கு ரொம்ப முக்கியம். இப்படிப்பட்ட பிப்ரவரி இருபத்தி ஒன்று தாய்மொழி தினம். இந்த தாய்மொழி தினத்தில் அனைவரும் மொழிக்காக பாடுபட்ட ஈகம் செய்த அனைத்து தியாகங்களையும் நம்ம நினச்சி பார்க்கலாம். இதற்கு இதோட விளைவாக பங்களாதேஷ்ங்கிற ஒரு நாட்டில் இன்றைக்கி பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி பொது விடுமுறையான ஒரு நாள். ஏன்னா மொழிக்காக நிறைய பேர் அங்கே மரணம் அடைஞ்சாங்க. அதை அதன் விளைவாக தான் அங்கெல்லாம் வந்து இன்னைக்கு விடுமுறை விட்டுருக்காங்க. இப்படிப்பட்ட தொன்மை கொண்ட இந்த தமிழ்நாட்டிலையும் இது போன்ற மொழிக்கான பல போட்டிகள், அதாவது எழுத்து போட்டிகள், பேச்சு போட்டிகள், இதெல்லாம் வந்து நேற்று தினம் அதிகமாக நடந்து நடந்திருக்கும். இது வருடம் வருடம் நடக்குது. இது மேலும் நம்ம தமிழ் மொழியை வளர்த்தெடுக்கிறதுக்கு நாமளும் ஒன்றிணைந்து செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.